புரட்சியாளர் அம்பேத்கர் இயற்றிய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம் என திருவாரூர் மைய மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அலுவலகத்தில் உறுதிமொழி ஏற்பு. திருவாரூரில் உள்ள திருவாரூர் மைய மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அலுவலகத்தில் மாநில, மாவட்ட, நகர, ஒன்றிய, பேரூர் முகாம் நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டு சட்டமேதை அம்பேத்கர் இந்திய நாட்டிற்காக வடிவமைத்து வகுத்த இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் இயற்றப்பட்ட இந்நாளில் அச்சட்டத்தின் அடிப்படை கூறுகளான நீதி, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவத்தை நீர்த்து போகாமல் பாதுகாத்திட புரட்சியாளர் அம்பேத்கர் கண்ட கனவை நினைவாக்கிட நடப்போம் என உறுதிமொழியேற்றனர். இந்நிகழ்வில் திருவாரூர் மைய மாவட்ட செயலாளர் தங்க தமிழ்ச்செல்வன் தலைமையில் பாராளுமன்ற தொகுதி செயலாளர் என் டி இடிமுரசு, மருத்துவரணி மாநில செயலாளர் தாமரையா, தொண்டரணி மாநில துணை செயலாளர் அமுதவளவன், மகளிரணி மாநில துணை செயலாளர் முத்தமிழ் செல்வி, மாவட்ட துணை செயலாளர்கள் சுகன்யா, செல்வி, மாவட்ட அமைப்பாளர்கள் சீமா மகேந்திரன், அச்சுதமேனன், குளிக்கரை சுதாகர், பாக்கியராஜ், ஒன்றிய அமைப்பாளர்கள் சுரேஷ், புரட்சிவளவன், காசி விஸ்வநாதன், ஒன்றிய நிர்வாகிகள் பூபாலன், செல்வம், ராஜா, குமார், தாமரை செல்வன், சரவணன், சிரஞ்சீவி, சுந்தர், இளவரசன் மற்றும் காசிநாதன், சத்யராஜ், விக்கி, அரவிந்த், பிரபாகரன், ஸ்டான்லி, வெங்கடேஷ் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.